குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைக்க வேண்டும் என்று ஒன்றிய பிஜேபி அரசு சொல்லி வருகிறது. அதே போல 100 நாள் வேலை திட்டத்திலும் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய 4034 கோடி ரூபாயை அவர்கள் தர மறுக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த பேட்டி, அந்த வகையிலே இது தருமபுரி மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக முக்கியமாக இந்த பேட்டி அமையும் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதி மறுவரை நமது தலையின் மீது கத்தி போன்றது. எம்பிக்களின் பலத்தை குறைப்பது நமது உரிமையை பறிப்பதாகும். மார்ச் 5ஆம் தேதி நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய பாஜக அரசின் சதிக்கு எதிராக அழைக்கப்பட்ட 63 கட்சிகளில் 58 கட்சிகள் கலந்து கொண்டன. முதலமைச்சர் முடிவை ஒரே குரலில் அனைவரும் ஆதரித்தனர். இந்த தொகுதி மறுவரையால் பாதிக்கப்படும் மாநிலங்களை அணுகி நியாயமான தொகுதி மறுவரை மேற்கொள்ள ஒரு கூட்டு நடவடிக்கை குழு, ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி ஒன்றை அமைக்க வேண்டும் என்று அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அதை அனைவரும் ஒருமனதாக அங்கே தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதன் அடிப்படையில் மார்ச் 22ஆம் தேதி சென்னையில் 3 மாநில முதலமைச்சர், ஒரு மாநில துணை முதலமைச்சர் மற்றும் தலைவர்கள் என தொகுதி மறுவரையால் பாதிக்கப்படும் தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, ஒடிசா, பஞ்சாப் உள்ளிட்ட 6 மாநில பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். மக்கள் தொகை கட்டுப்பாட்டு நடவடிக்கை ஊக்குவிக்கும் பொருட்டு 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை தொடரலாம் என அறிவிக்கப்பட்டது. 1971ஆம் ஆண்டின் கணக்கின்படி தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் மக்கள் தொகை வளர்ச்சி 23.41% இருந்தது.
வடமாநிலங்களில் 24.39% இருந்தது. இது அன்றைக்கு சமமாக இருந்தது. மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டங்கள் தீவிரப்படுத்தப்பட்டன. தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்கள் சிறப்பாக கட்டுப்படுத்தின. வட மாநிலங்கள், குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் மக்கள் தொகை கட்டுப்பாடு தீவிரப்படுத்தப்படவில்லை. தென் மாநிலங்களில் 12.51% மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டது. வட மாநிலங்களில் 21.83% கட்டுப்படுத்தப்பட்டது. ஏற்கனவே நான் சொன்னதை போல தென் மாநிலங்களில் 23.4% மக்கள் தொகை கட்டுக்குள் இருந்தது. அன்றைக்கு 1971 அமைக்கப்பட்டபடி அன்றைக்கே நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் வடமாநிலங்களில் 24.3% இருக்கிறது. இப்படி வெறும் மக்கள் தொகை வித்தியாசம் மட்டுமல்ல, பொருளாதாரத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மக்கள் தொகையை சிறப்பாக குறைத்துள்ள தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் இந்திய பொருளாதாரத்தில் பெரும் பங்காற்றியுள்ளன. தென் மாநிலங்கள் இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தென் மாநிலங்களில் ஒவ்வொரு 100 ரூபாய் நாம் வசூல் பண்ணி கொடுத்தால், வரியாக கொடுத்தால் அவர்கள் நமக்கு கொடுப்பது 29 ரூபாய் மட்டும்தான். கர்நாடகாவுக்கு 14 ரூபாய் தான் கொடுக்கிறார். 100 ரூபாய் கொடுத்தால் கர்நாடகாவுக்கு திருப்பி 14 ரூபாய் கொடுக்கப்படுகிறது. வட மாநிலங்கள் தாங்கள் செலுத்தும் 100 ரூபாய்க்கு சராசரியாக, வட மாநிலம் எல்லாம் சேர்த்து பார்த்தா 100 ரூபாய்க்கு சராசரியாக 425 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் பீகாருக்கு மட்டும் 922 ரூபாய் கொடுக்குறாங்க. 100 ரூபாய் கொடுத்தா 922 ரூபாய் கொடுக்குறாங்க. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டு தொகுதி மறுவரை மேற்கொள்ளப்பட்டால் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட 7 மாநிலங்களுக்கு அநீதியாக அமையும். எம்பிக்களின் எண்ணிக்கை குறையும், அதனால் பிரதிநிதித்துவம் குறையும். மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாநிலங்கள் தொகுதி மறுவரை தண்டிக்கிறது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. தேசிய கொள்கைகளை பின்பற்றிய மாநிலங்கள் நியாயமாக பாராட்டப்பட வேண்டும், மாறாக தண்டிக்க கூடாது. இத்தகைய முயற்சி ஆபத்தான முன் உதாரணமாகும். பாஜக ஒன்றிய அரசும் அதன் அமைச்சர்களும் அமைதியாக இந்த விஷயத்தில் மக்கள் தொகை அடிப்படையான கணக்கெடுப்பில் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு எந்த உறுதிமொழியும் தரவில்லை. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரின் தெளிவற்ற சப்பக்கட்டு பேச்சு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது.
மணிப்பூரை கொஞ்சம் பாருங்கள். குறைந்த அரசியல் பிரதிநிதித்துவம் இருந்த காரணத்தினால் ஒன்றிய பாஜக அரசால் கைவிடப்பட்டு புறக்கணிக்கப்பட்டது. நமது குரலும் பலவீனமடைந்தால் தமிழ்நாட்டுக்கு இதே நிலைதான் ஏற்படும். இந்த சூழ்நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் தமிழ்நாடு உட்பட தொகுதி மறுவரை பாதிக்கப்படவிருக்கும் மாநிலங்களை ஒருங்கிணைத்து தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஊடக நண்பர்களும் இந்த பிரச்சனையை உற்று நோக்கும் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதற்கு குரல் கொடுக்க வேண்டிய நேரம் இது. வரப்போகும் தொகுதி மறுவரை ஒருபுறம் பெரும் சவாலை முன்வைக்கிறது. பொது விவாதம் வலுவாக இருந்தால்தான் இந்த பேராபத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள முடியும். தமிழ்நாட்டோடு பிரிவு பாதிக்கப்படும் மாநிலங்களும் ஒன்றிணைந்துள்ளதை இந்த போராட்டத்தில் எங்களுடன் நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று, ஒன்றிய அரசு நியாயமான மற்றும் நமது உரிமைகளை பாதிக்காத தொகுதி மறுவரை செய்ய வேண்டும். நமது உரிமைகளை பாதிக்காத வகையில், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல பாதிக்கப்பட்ட தென் மாநில உரிமைகளை பாதிக்காத வகையில், நம்முடைய உரிமைகளை பாதிக்காத தொகுதியை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். இல்லை என்றால் அடுத்து 25 ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நமது முதலமைச்சரோடு தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நிற்க வேண்டும். அப்போதுதான் நமது உரிமையை பெற வேண்டும். மாநிலத்தில் இருக்கக்கூடிய, பாதிக்கப்பட்ட மாநிலம் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும், கழக நண்பர்களும் முதலமைச்சர்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள். ஆகவே பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களும் நம்முடைய உரிமையை பாதுகாக்க மறுசீரமைப்பு கொண்டு வந்தால், இப்பொழுது நம்முடைய தமிழ்நாட்டிலே பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை 39 இருக்கிறது. 8 குறைந்தால் 31ஆக போய்விடும். இந்த நிலைமை இருக்கக்கூடாது. பிரதிநிதித்துவம் குறைந்தால், பாராளுமன்றத்திலே நம்முடைய பிரதிநிதித்துவம் குறைந்தால் அது என்னவாகும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே ஊடக நண்பர்களையும் பத்திரிகையாளரும் கேட்டுக்கொள்வது, இதற்கு துணை மேற்கு மாவட்டத்தில் மட்டும் நேற்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 62 இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 100 நாள் வேலை திட்டம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 4304 கோடியை, 34 கோடியை அவர் தர மறுக்கிறார்கள். 100 நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய 4034 கோடி ரூபாயை வழங்காமல் ஆணவ போக்கோடு நடந்து கொள்கிறது ஒன்றிய பாஜக அரசு. நாட்டிலேயே வறுமை ஒழிப்பு திட்டங்களை நிறைவேற்றுவதில் முதல் இடத்தில் உள்ளது என ஒன்றிய அரசு நிதி ஆயோக் பாராட்டுகிறது. ஆனால் ஒன்றிய பாஜக அரசு நிதி வழங்காமல் தமிழ்நாட்டை மாற்றான் தாய் மனப்பான்மையோடு தண்டிக்கிறது. கார்ப்பரேட்டுகள் பயன்பெறும் வகையில் சுமார் 25 லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்த ஒன்றிய அரசு முழுக்க முழுக்க வறுமை ஒழிப்பு, பட்டினி கொடுமை அகற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட மிக சிறந்த திட்டமான 100 நாள் வேலை திட்டத்தால் பயன்பெறும் ஏழைகள் மக்கள் வயிற்றில் அடிக்கிறது.
கடந்த 2004ஆம் ஆண்டு வெளியான உலக பட்டினி குறியீடு பட்டியலில் இந்தியா 105வது இடத்தில் உள்ளது. தீவிரமான பசி பிரச்சனைகள் என்ற பிரிவில் நமது அண்டை நாடுகளான லங்கை, நேபாளம், மியான்மர், வங்கதேசத்தை விட இந்தியா பின்தங்கியுள்ளது. இந்தியாவின் நிலை இப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பான வறுமை ஒழிப்பு நடவடிக்கையினால் பசி பட்டினி இல்லாத சூழல் நிலவுகிறது. தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி அமல்படுத்திய திட்டங்களால் பட்டினி கொடுமை இல்லா சூழல் நிலவுகிறது. பட்டினி வறுமைகள் கொடுமைகளை வடமாநிலங்கள் அதிகம் நிலவுவதால் தான் வடநாட்டை சேர்ந்தவர்கள் இங்கே வந்து பிழைப்புக்காக இங்கே வந்து இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். சட்டத்தை 2005ஆம் ஆண்டு கொண்டு வந்தது. இந்த சட்டத்தின் கீழ் கிராமப்புற ஏழை மக்களுக்கு ஆண்டுக்கு 100 நாள் வேலை வழங்க வழிவகை செய்யப்பட்டது. இந்த திட்டம் முழுக்க முழுக்க வறுமை ஒழிப்பு, பட்டினி கொடுமையை அகற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட மிக சிறந்த திட்டமாகும். ஏற்கனவே பல்வேறு சுமைகளை சுமக்கும் மாநில அரசுகள் மீது மேலும் சுமையை சுமத்தக்கூடாது என்பதால் தான் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான தொழிலாளருக்கான ஊதியம் வழங்கும் முழு பொறுப்பை ஒன்றிய அரசே ஏற்க வேண்டும் என்று அப்பொழுது சட்டம் போடப்பட்டது. 100 நாள் வேலைக்கு ஒன்றிய அரசு முழுசாக ஏற்க வேண்டும் என்று சட்டம் போடப்பட்டது. நம்முடைய கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே இலவசமாக நம்ம விடியல் பயண திட்டத்தை செய்திருக்கிறார், புதுமை பெண் திட்டத்தை செய்திருக்கிறார், காலை சிற்றுண்டி தினத்தை கொண்டு வந்திருக்கிறார், மகளிர் உரிமை தொகை கொண்டு வந்திருக்கிறார். இது போன்ற நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டில் செய்யப்படுகிறது. ஆதலால் தான் இந்த 100 நாள் வேலைக்கு திட்டத்திற்கு தேவையான முழு தொகையும் ஒன்றிய அரசை ஏற்க வேண்டும் என்று அப்பொழுதே சட்டம் இயற்றப்பட்டது. மன்மோகன் நாட்டினுடைய பிரதமராக இருக்கும் போது அப்போது சட்டம் இயற்றினார். இது உங்களுக்கு தெரியும். அதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்படும் தண்டனை, தமிழ்நாடு ஏதாவது ஒரு துறையில் சாதித்தால் அதற்கு தண்டனை கொடுப்பதே ஒன்றிய அரசின் வாடிக்கையாக உள்ளது. மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக தண்டனையாக மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு என்ற பெயரில் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தை பறிக்க பார்க்கிறது ஒன்றிய அரசு. கடந்த ஆண்டு வெளியான ஒன்றிய அரசின் நிதி ஆயோக் அறிக்கையில் வறுமை ஒழிப்பு திட்டங்களை நிறைவேற்றுவதில் நாட்டிலேயே தமிழ்நாடு தான் முதல் இடத்தில் உள்ளது என்று நியூயார்க் சொல்லுகிறது. தமிழ்நாட்டில் 26 லட்சம் குடும்பங்களைச் சேர்ந்த 91 லட்சம் பேர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் பணியாற்றி வருகிறார்கள். கார்பரேட் கம்பெனிகளுக்கு வழங்கப்படும் 25 லட்சம் ரூபாயை வெயிலிலே வேலை செய்கிற தாய்மார்களுக்கு வழங்கினால் என்ன என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை திட்டத்தில் ஈடுபடுபவர்களில் 86% பேர் பெண்கள், 29% பேர் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் பிரிவை சார்ந்தவர்கள்.
100 நாள் வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்றைக்கு 29ஆம் தேதி நம்முடைய தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களிலும் ஒன்றியங்களில் செயல்படுத்தக்கூடிய இடங்களிலும் நாம் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். ஜனவரி 27ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 13ஆம் தேதி, ஜனவரி 13ஆம் தேதியே பாரத பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். நீங்கள் உடனடியாக 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்க வேண்டும் என்று கருதி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஜனவரி 27ஆம் தேதி நிதியமைச்சர் மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். 100 நாள் சந்தித்து 100 நாள் வேலை திட்டத்திற்கான ஊதியத்தை நிலுவைத் தொகையை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். மக்களவையில் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழியும் அங்கே பேசியிருக்கிறார்கள். மாநிலங்களவையில் திமுகவினுடைய மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவாவும் அங்கே பேசியிருக்கிறார். ஆனால் அந்த திட்டத்திற்கான நிதியை இன்று வரை வழங்கப்படவில்லை. இப்பொழுது 4034 கோடி நிலுவைத் தொகையாக உள்ளது. நாங்கள் போகிறார்கள். ஆனால் நிதி வழங்கக்கூடிய இடத்திலே ஒன்றிய அரசு இருக்கிறது. அந்த முழு தொகையும் ஒன்றிய அரசே சொல்ல வேண்டும், நிதியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிக்ஜாம் புயல், தென் மாவட்ட பெருவெள்ளம், பெஞ்சல் புயல் ஆகிய அடுத்தடுத்து ஏற்பட்ட பேரிடர்களுக்கு சுமார் 45,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு கேட்டது. ஒன்றிய அரசு வழங்கியது வெறும் 276 கோடி ரூபாய் மட்டுமே. சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தின் மூலம் கல்வித்துறைக்கான திட்டத்திற்கு 2152 கோடி ரூபாயை ஒதுக்க முடியாது என பகிரங்கமாக கூறி வருகிறது. ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர் பிரதான் அவர்கள் என்ன சொன்னார் என்றது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு கேவலமான முறையில் பேசினார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதற்காக நாங்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் கூட நடத்தி இருக்கிறோம். பாஜக அரசு குடிநீர் திட்டத்திற்கு சுமார் 3000 கோடி ரூபாய் பாக்கி வைத்துள்ளது. இப்படி ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு ஏராளமான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காமல் நிலுவை வைத்துள்ளது. 2025-26ஆம் ஆண்டிற்கான ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் உத்தரப்பிரதேசத்திற்கு ஒதுக்கப்பட்ட வரி பகிர்வு 2,55,172 கோடி. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட வரி பகிர்வு 58,028 கோடி. நாம் அதிகமாக வரியாக கொடுக்கிறோம், ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிறோம், ஆனால் தமிழ்நாட்டுக்கு குறைவாக அவர்கள் கொடுக்கிறார்கள். இத்தனைக்கும் ஒன்றிய அரசுக்கு அதிக வரி செலுத்தும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. வழங்கிய தொகையை விட உத்தரப்பிரதேசம் என்கிற ஒரு மாநிலத்திற்கு வழங்கப்பட்ட ஒன்றிய அரசின் வரி பகிர்வு அதிகம். ஏற்கனவே வரி பகிர்வு ஒன்றிய அரசின் பங்களுக்கு நிதி ஒதுக்கீடு வழங்குவதில் அநீதி இழைக்கும் மோடி அரசு தற்போது ஏழை கிராமப்புற மக்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்திலும் வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையில் கை வைக்கிறது.
மும்மொழி கொள்கை மூலம் தமிழ்நாட்டின் கல்வியை முடக்குவது, தொகுதி மறுசீரமைப்பு மூலம் தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தை பறிப்பது, நிதி ஒதுக்கீட்டில் செய்யும் வஞ்சகம் மூலம் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுப்பது என 3 சதிகளை மேற்கொண்டு நமது வளர்ச்சியை பாதிக்கிறது. ஆகவே நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநில உரிமைகள் பறிக்கப்படாமல் நம்முடைய தொகுதிகள் சீரமைக்கப்பட வேண்டும். அதே போல 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒன்றிய அரசே வழங்க வேண்டிய முழு தொகையும் வழங்க வேண்டும் என்று இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். தருமபுரியில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1,05,000 பேர் பாதிப்படுறாங்க.
சார், வந்து 2021 திமுக வாக்குறுதி வந்து 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம், அவங்களுக்கு சம்பளமும் 300 ரூபாய் கொடுப்போம். அதையும் கையில் எடுக்காம நீங்க ஓய்வூதியம் பெண்டிங் மட்டும் நீங்க கையில் எடுக்கிறீங்க சார். 150 நாள் கோரிக்கை கைவிட்டீங்களா?
இல்லை, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக முழு பணத்தையும் ஒன்றிய அரசே செலுத்த வேண்டும் என்றுதான் சட்டம். நாங்கள் ஆட்சிக்கு, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை வாய்ப்பை 150 நாட்களாக உயர்த்திருப்போம். அதோடு மட்டுமல்ல 400ஆக உயர்த்திருப்போம். துரதிருஷ்டமாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர முடியாமல் போட்டது. இப்பொழுது பீகாருக்கு முட்டு கொடுக்கிறார்கள், ஆந்திர பிரதேசத்துக்கு முட்டு கொடுக்கிறார்கள். முட்டு கொடுக்கிற வகையில இந்த அரசு, பிஜேபி அரசு இப்பொழுது மெஜாரிட்டி இல்லாமல் மைனாரிட்டி அரசாங்கமாக பீகாரில் இருக்கக்கூடிய ஜனதாதளத்தை வைத்துக் கொண்டு, அதே போல தெலுங்கு தேசம் கட்சியை வைத்துக் கொண்டு அவர்கள் முட்டு கொடுத்து கொண்டு அவர்களுக்காக ஏதாவது ஒரு ஸ்பெஷல் சலுகை என்ற அடிப்படையில் அவர்கள் அதிகமாக நிதியை ஒதுக்கி வருகிறார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும், உங்களுக்கும் தெரியும். இல்லை, எங்களை வந்து அவங்க கொடுக்க வேண்டிய, மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது கொடுக்க வேண்டிய உதவித்தொகையை அவர் போட்ட சட்டத்தையே மாற்றி இப்பொழுது வேண்டுமென்றே தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட வேண்டும், தமிழ்நாட்டுக்கு ஒரு எம்பி சீட்டு கூட கிடைக்கல, அதை காரணம் காட்டி இப்படி நம்மளை வேண்டுமென்றே அவர்கள் நம் மீது வஞ்சிக்கிற போக்கு தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டிக்கிற வகையிலே தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற கூட்டத்தை கூட்டி நீங்கள் பேட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதனுடைய அடிப்படையில தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எங்கேயாவது நாங்க போனோம்னா கூட நீங்க வந்து சிஎம் கிட்ட சொல்லி இந்த 100 நாள் வேலைக்கு பணத்தை போட சொல்லுங்கன்னு தான் சொல்றாங்க. ஆனா சட்டம் என்ன சொல்லுது? சட்டம் என்ன சொல்லுது? சட்டம் வந்து 100 நாள் திட்டத்திற்கு முழுக்க வந்து நீங்க வந்து ஒன்றிய அரசு தான் கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் ஏற்கனவே மன்மோகன் சிங் பிரதமராக போடப்பட்ட சட்டம். அதை மாற்ற முடியாது. அவர்கள் கொடுக்க வேண்டிய கல்விக்கு கொடுக்க வேண்டிய 2115 கோடியும் கொடுக்கல. அதுலயும் நமக்கு ஓர வஞ்சனை நடக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வரி அதிகமா செலுத்துறோம், அதுக்கும் கொடுக்க வேண்டிய பணத்தையும் அவங்க கொடுக்க மாட்டாங்க, குறைவா கொடுக்குறாங்க. ஆக தென் மாநிலம்லாம் பார்க்கும் போது நமக்கு வந்து குறைவானதான் நமக்கு வந்து தென் மாநிலங்களுக்கே கொடுக்க உத்தரப்பிரதேசம் கொடுக்கக்கூடிய 2,51,172 கோடியை தென் மாநிலத்துக்கு எல்லா மாநிலம் சேர்த்தே கொடுக்கல.